Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நம் உணவே நமக்கு மருந்து நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான நோயை பற்றி சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நம்ம இன் இன்னர் ஆர்கன், அதாவது டயபெட்டிக், ஹார்ட், அப்புறம் கெய்டர், சிஸ்ட் எல்லாமே சொல்லி வந்துட்டோம், யூட்ரஸ் எல்லாமே. இன் இப்போ வந்து உங்களுக்கு இது புறநோய் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெளிப்பாகத்தில் வரக்கூடியது, ஆனால் உடல் சார்ந்தது. என்ன வியாதி? மூட்டு வலி, இடுப்பு வலி, மூட்டு வீக்கம், இதுதான். கண்டிப்பாக இது வந்து உங்களை யாருக்குமே நாற்பது வயசுக்கு மேலே இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி சொல்ல முடியாது. இருபதுலேயும் கூட மூட்டு வலி என்றும் லம்பா ஸ்பாண்டிலைசிஸ், சர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸ்ன்னு சொல்லிட்டு வரக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா தகுந்த உணவும் தகுந்த சி பயிற்சியும், அதாவது ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் இல்லாததுனால இந்த மாதிரி வ வலிகள் வரக்கூடும் என்று நினைக்கிறேன். இப்போ இந்த மூட்டு வலியையும் இடுப்பு வலியையும் போக்கக்கூடிய இயற்கை மூலிகை மருந்துகள் என்னென்ன, இயற்கை வைத்தியத்தில் அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூட்டு வலி யாராருக்கு ஏற்படும், யாராருக்கெல்லாம் இது எளிதில் வரக்கூடும் அப்படின்னு பார்த்தா, அதிகப்படியான எடை உள்ளவர்களுக்கு இது வரலாம். அதிகப்படியான நீர் உடம்புல இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வரலாம். அதுக்கப்புறம் நிறைய என்ன சொல்கிறது, அதை வேலை செய்யாதவங்களுக்கும் வரும் மூட்டு வீக்கம். வேலையே செய்யலை, பயிற்சி எடுக்கலை, ஒரு எக்ஸசைஸ் பண்ணலை, வாக் பண்ணலை, அவங்களுக்கு வரும். ஆனால் அதிகப்படியான வேலை செஞ்சவங்களுக்கும் வரும். இந்த மூட்டு தேய்மானம் ஆயிடும். கொஞ்ச நாள்லேயும் அந்த மூட்டு சவ்வு தேய்மானமாகி அதில் வந்து நீர் காற்றெல்லாம் புகுந்துட்டு வீக்கத்தை கொடுத்து வலியை உண்டு பண்ணும். அதனால் அதிகப்படியான வேலை செய்தவர்களுக்கெல்லாமே கூட இது வரும். இப்போ ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து மணிக்கணக்காக வேலை செஞ்சுட்டு எக்ஸசைஸே இல்லாமல், அந்த கழுத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் இல்லாமல் அப்படியே இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்பாண்டிலைசிஸ், சர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸ் வருது, கழுத்து வலி வருது. அதே மாதிரி இடுப்பு வலி, இடுப்பு வலியும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த இதெல்லாம் வந்துட்டால் நம்ம என்ன பண்ணலாம்? இயற்கை முறையில் நிறைய ஆன்டிபயோட்டிக் எடுத்தோ அல்லது ஒரு சர்ஜரி பண்ணியோ என்னால் அதை வந்து அந்த வலிகளை போக்க முடியாது, இயற்கை முறையில் எனக்கு மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்க பல பேர், பல லெட்டர்ஸ் இந்த எபிசோடு பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் லெட்டர் எழுதியிருந்தாங்க இந்த மூட்டு வலி, இடுப்பு வலியை பற்றி கேட்டு. இப்போ வந்து இப்போது இந்த மூட்டு வலியை போக்கக்கூடிய அற்புதமான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொச்சி இலை. தயவு செய்து கொசுவை விரட்டுவதற்காக வைக்கப்பட்ட அந்த நொச்சி இலை உங்களுடைய மூட்டு வலிகளையும் விரட்டும்.
ஆகையால் தூங்குமொறி மரத்தை எல்லாம் எடுத்துட்டு, நம்ம வாசலில் இருக்கிறத எடுத்துட்டு நொச்சி மரக்கன்றுகளை நட்டு பல நோய்களை விரட்டணும். அதோட கொசுவையும் விரட்டணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இப்போது இந்த நொச்சி இலை சாறை பூச முட்டு வலி போயிடும். இந்த நொச்சி இலையோட மிளகு நெய் சேர்த்து இன்டேக்காக எடுக்க முட்டு வலி போயிடும். இந்த நொச்சி இலையையும் உத்தாமணி இலையையும் வதக்கி முதுகு தண்டுவடத்தில் ஒத்தடம் கொடுக்க lumbar spondylosis, lumbar ப bulge, L one L four L ஃபைவ்னு இருக்கக்கூடிய அத்தனையிலையும் வரக்கூடிய பல்ஜையும் ஸ்பாண்டிலைசிஸையும் தேய்மானங்களையும் இந்த உத்தாமணி இலையும் நொச்சி இலையும் ஒத்தடம் கொடுக்க போயே போயிடும். இந்த நொச்சி இலையை தலையணையாக நிறைய கிடைக்குது மேடம். எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது, மரம் இருக்குது, எங்கள் ஊர் சைடு நிறைய ரோட்டோரமே இருக்குது. தாராளமாக எடுத்து ஒரு தலகாணி உரைக்குள்ளார அந்த இலையெல்லாம் உள்ளே திணிச்சிட்டு நைட்டில் வச்சு படுத்து பாருங்கள், கழுத்து வலியெல்லாம் போயே போயிடும். சர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வலியே போயிடும். அந்த மாதிரி ஒரு வறுப்பு. அந்த வாசனைக்கு கொசுவும் வராது. அப்போ கொசு மேட்டு வைக்கவும் வேண்டாம். கொசு மேட்டை யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய ஆஸ்மாவையும் விரட்டலாம். எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்கள். நொச்சி மரம் எந்த ஒரு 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 ஸ்ட்ரீட்டுனா அதில் ஒரு பத்து மரம் இருந்தாலே அந்த ஸ்ட்ரீட்டில் உள்ள கொசுவெல்லாம் போயிடும். அந்த கொசுவினால் வரக்கூடிய நோய்களும் போயிடும். அதனால் தயவு செய்து மரம் வளர்ப்போம். அந்த மரங்களும் நமக்கு மனித உடலுக்கு மனிதனுக்கு தேவையான மரமாக இருக்கட்டும். ஏதோ ஒன்று நிழல் தரும், ஏதோ ஒரு மரம் வச்சோம் அப்படின்னு இருக்காமல் நமக்கு தேவையான மரங்கள் நிறைய இருக்குது. அசோக மரம் நமக்கு யூஸ் ஆகும், மகிழ மரம் யூஸ் ஆகும், இந்த நொச்சி இலை யூஸ் ஆகும், யூஸ் வேப்ப மரம் யூஸ் ஆகும். இந்த மாதிரி மரங்களை உபயோகமுள்ள மூலிகை மருந்தாக உள்ள மரங்களை தயவு செய்து வளர்க்குமாறு உங்களை நான் ரொம்பவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இடுப்பு வலி, இடுப்பு வலி வந்தவர்களுக்கு முருங்கை இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி ஒத்தடம் கொடுக்க இடுப்பு வலி போயே போயிடும். இல்லை இந்த இடுப்பு வலி வந்தவங்களுக்கு ஒத்தடம் கொடுத்தா போதுமா? இன்டேக்காக என்ன பண்ணணும்? கோதுமையை வறுத்துட்டு பொன்னிறமாக வறுத்து அதை அரைச்சி அந்த கோதுமை மாவோட தேன் கலந்து சாப்பிட இடுப்பு வலி போயிடும். அந்த காலத்தில் இடுப்பு வலி பின்னால் வராமல் இருக்கிறதுக்காக ஏஜ் அட்டன் பண்ண உடனே பிள்ளைங்களுக்கெல்லாம் உளுந்தங்களி, புட்டு இவெல்லாம் கொடுப்பாங்க. முட்டை, அந்த மு முட்டை முட்டைன்னா என்ன, முட்டையில் கால்சியம் இருக்குது, அவ்வளோதான், அது கொடுக்குறாங்க. அப்போ நான் இந்த அரிசி மாவு புட்டு அதோடு சேர்ந்து வெல்லம், அதோடு சேர்ந்து நல்லெண்ணெய், இந்த கலவையெல்லாம் உங்களுக்கு ஒரு Highly nutrition. இப்போ இது இந்த சத்துக்கள் உங்களுடைய குழந்தையோட அந்த இடுப்பை வந்து பலப்படுத்தும். இப்போது திருமலை நாயக்கர் மஹால்னு ஒன்று இருக்குது மதுரையில். அந்த கட்டிடத்தினுடைய அந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதாவது எந்த மாதிரி கட்டினாங்க, யார் அக்காலத்தில் கட்டப்பட்டது, என்னென்ன பொருட்கள் அந்த கட்டிடத்திற்கு உபயோகப்படுத்தினார்கள் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் கட்டுவதற்காகவே கடுக்காய் பொடி, வெல்லம், சுண்ணாம்பு இவையெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ சுண்ணாம்பு சத்து, சுண்ணாம்பு கால்சியம் இருக்குது. இப்போ கடுக்காய் பொடி, வெல்லம் இவையெல்லாம் போடும்போது இறுக்கத்தை கொடுக்குது. இப்போ பல்வலி அப்படின்னா கடுக்காய் பொடி கொப்பளிக்க சொல்கிறோம். ஏன்? ஈர்கள் எல்லாம் பலப்பட்டு கட்டிப்பட்டு பல் ஆட்டம் நின்று உறுதியாக இருக்கும்னு. அப்போ உறுதியை கொடுக்கிறது. எலும்புகள் எங்கேயெல்லாம் உறுதி இருக்கணும்? இடுப்பு தண்டுவடம் உறுதியாக இருக்கணும், பல்லு உறுதியாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன அவசியம்? கால்சியம். அந்த மாதிரி பொருட்களை போட்டு கட்டடம் கட்டியிருக்காங்க ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்ன்ட்டு. யாராலையும் இப்போ அந்த கட்டிடங்களை எல்லாம் இடிக்க முடியாது அவ்வளவு சுலபமாக, கிராக் விழுகாது. அப்போது ஒரு கட்டிடத்திற்கே பலம் வேணும்னு மூலிகை மருந்துகளை சேர்த்துருக்கும்போது நம்மளுடைய மனித உடலுக்கு உறுதி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேர்க்க வேண்டாமா? ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஜவ்வு வச்சு நம்ம அந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப தப்பு இல்லையா? மூட்டு மா மாற்று அறுவை சிகிச்சை, அந்த அறுவை சிகிச்சை, இந்த அறுவை சிகிச்சைன்னு பண்ணும்போது ஏன் அந்த மாதிரி நிலைமைக்கு நீங்கள் போகிறீங்க? கால்சியம் எடுத்துக்கோங்க, தேவையான அளவுக்கு கால்சியம் எடுத்துக்கோங்க, தேவையான சுண்ணாம்பு சத்து, நார் சத்து இவையெல்லாம் முதல்ல இருந்தே எடுத்துக்கிறணும். எடுத்துக்கொள்ளும்போது உங்களுக்கு அந்த எலும்புகள் வந்து உறுதிப்படும். இப்போ வந்து இந்த மூட்டு வலி, மூட்டு வலியில் வீக்கங்கள் வரும். மூட்டு வலியில் கொஞ்சம் உடம்பு, அதாவது அதிகப்படியான எடை உள்ளவர்களுக்கு இந்த வீக்கம் ஈஸியாக வரும். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு கடுகு எண்ணெயும் வெங்காயச்சாறும் மிக அற்புதம் பலனை கொடுத்துருக்கு. நிறைய நேயர்கள் நம்மளுடைய ஷோ பார்த்துட்டு அந்த வீக்கத்தை முற்றிலுமாக குறைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஊமத்தை இலை, ஊமத்தை இலை ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் நமக்கு. ஊமத்தை ஊமத்தை காயை எடுத்து சொட்டத்தலையை சரி பண்ணலாம். ஊமத்தை இலையை எடுத்து இந்த மூட்டு வலிகளுக்கு நல்லெண்ணெயோட வதக்கி வச்சு கட்ட மூட்டு வலிகள் போய் மூட்டு வீக்கத்தில் வீக்கம் போய் அற்புதமான பலன் கிடைக்கும் ஊமத்தை இலை வச்சு ஒத்தடம் கொடுக்கும்போது. இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் மூட்டு வேதனைகளும் லம்பா ஸ்பாண்டிலைசிஸ் எல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் நரம்பு சம்பந்தமான பொருட்களையும் இன்டேக்காக எடுத்துக்கிறதுக்கு பழகணும். என்ன, பாதாம் சாப்பிட்லாம், ஊற வைத்த பாதாம் சாப்பிட்லாம், சேப்பங்கிழங்கு சாப்பிட்லாம்.
சேப்பங்கிழங்கெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு நரம்புகள் வந்து பலப்படும். இந்த மாதிரி வெள்ளருகு கஷாயம், வெள்ளருகு கஷாயமெல்லாம் ஒரு ரெண்டு பூண்டு, ரெண்டு மிளகு, ஒரு துண்டு சுக்கு இவற்றை தட்டி போட்டு குடிக்க உங்களுடைய அந்த நரம்பு வலிகளெல்லாம் போயே போயிடும். முருங்கை ஈர்க்கு சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, லட்சக்கட்டை கீரை சூப்பு, அப்போ சொல்லிகிட்டே இருக்கிறேன். மறுபடியும் எனக்கு லெட்டர் எழுதுறீங்க. மூட்டு வலி என்னுடைய ஷோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய மூட்டு வலிகளெல்லாம் பறந்து போயிடணும், போயே போயிடுன்னு சொல்லிடணும். சுக்கை அரைத்து பற்று போட மூட்டுகளில் வதக்கி, அதாவது சுக்கை அரைச்சிட்டு களி மாதிரி கிண்டி பத்து போட மூட்டு வலிகள் போகும். ஓமத்தை அரைத்து களி மாதிரி கிண்டி போ முட்டுகளுக்கு போட மூட்டு வலிகள் போயே போயிடும். என்ன நேயர்களே, உங்களுடைய மூட்டு வலிகளும் இடுப்பு வலிகளும் போயே போயிடுச்சா? என்ன சொன்ன அத்தனை டிப்ஸும் உங்களுக்கு எளி எளிதாக கிடைக்கக்கூடியது. உங்களுடைய மூட்டு வலிகளையும் இடுப்பு வலிகளையும் போக்கி ஆரோக்கியமாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த ஒரு நோயோடும் அது தீர்க்கும் மருந்தோடும் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.